நமச்சிவாய். ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த ஜூலை மாதத்தில் இரண்டு அற்புதமான கிரக சேர்க்கை. ஃபஸ்ட்டு ஒரு 15 நாட்கள் சூரிய பகவான் குருவோடு இணைக்கிறார். குரு சூரியன் தொடர்பு. இந்த குரு சூரியன் இணைவு அப்படிங்கிறது பொதுவாகவே 12 ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப ஒரு சிறப்பானதாகவும் யோகமானதாகவும் அமைகிறது. அதே போல் ஜூலை 15 தேதிக்கு பிறகு ஆடி மாதம் பிறந்துடுச்சுனாக்கா சூரியன் புதன் தொடர்பு, அதுவும் கடகத்தில் ஏற்படுது. அப்போ அந்த சூரியன் புதன் காம்பினேஷனும் ரொம்ப ஒரு அற்புதமான காம்பினேஷன்ஸ். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அப்போ அதை விட இந்த ஜூலை மாதத்தில் ரொம்ப சிறப்பான உயர்ந்த இந்த மாதம் சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும், அல்லது நினச்ச காரியங்கள் நிறைவேறும், எத்தனையோ தடைகள் இருந்த போதும் அந்த தடைகள் எல்லாம் விலகும். அதாவது எடுக்கின்ற காரியங்களில் வரக்கூடிய காரிய தடைகள், ஒரு விஷயத்தை ஒரு இடம் வாங்குறதோ அல்லது ஒரு இடத்த விற்கிறதோ இல்லை ஒரு தொழில் அமைக்கிறதோ, இதை நாம் ஒரு ஷேப்பாக ஒரு நம்பிக்கையாக கொண்டு போவோம். ஆனால் நமக்கு தெரியாமல் காலமும் நேரமும் அதில் பல விஷயங்களை குளறுபடிகளை செஞ்சிடும். எதிர்பார்க்காத சில குழப்பங்கள்லாம் நடந்து நமக்கு தெரியாமலே நடந்து அதன் பிறகு அது ஒரு ஷேப்பு கொண்டு வந்து அப்புறமா நம்ம கடைசியில் நம்ம ஜெயிப்போம். நேரடியாக நடக்க வேண்டிய விஷயங்கள் அப்படி சுற்றி வந்து நடக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இது நாள் வரையிலும் நினைத்த காரியங்கள், எடுக்கின்ற விஷயங்கள், ஒரு ப்ராஜெக்டாக இருக்கட்டும் இல்லை எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், குழப்பம் இல்லாமல் நடந்ததே கிடையாது. அதுவும் குறிப்பாக இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பயங்கரமான குழப்பங்கள் திடீர் திடீர்னு ஏற்படும். நல்லா போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும், அதில் பார்த்தா திடீர்னு ஒரு குழப்பங்கள் இருக்கும். எங்கடா இருந்து இந்த குழப்பம் வந்துச்சு அப்படின்னு யோசிக்கக்கூடிய வகையில் அது இருக்கும். அந்த மாதிரியான திடீர் குழப்பங்கள், திடீர் மாற்றங்கள், இதையெல்லாம் கிராஸ் பண்ணி தான் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டியது இருக்குது. சூரியன் புதன் தொடர்பு, இது சுபத்துவமான அதே சமயத்தில் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய விஷயங்கள். அடுத்ததாக செவ்வாய் கேது தொடர்பு. சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அது மூலியமாக வரக்கூடிய குழப்பங்கள், கலகம், மெயினாக கலகங்கள், இதெல்லாம் அந்த செவ்வாய் கேதுவால், அந்த சூரியன் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேதுவால் ஒரு டேஞ்சரான ஒரு காம்பினேஷனாக இருக்குது. ஸோ இதையெல்லாம் அந்த மூணு கிரகத்தையும் மிக்ஸ் பண்ணி ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களே, அற்புதமான கால நேரம். இதை போல் ஒரு கிரக அமைப்பு சிறப்பான மாதம் அமைவது மிக கடினம். ஏன் அப்படி சொல்கிறேனாக்கா, தனுசு ராசி நேயர்களே, இப்போ எப்போ உங்களுக்கு வந்து இந்த அஷ்டம சனி ஆரம்பித்ததோ, தனுசு ராசி நல்லா தான் இருந்தாங்க, சிறப்பாக தான் போய்கிட்டு இருந்தது, அடுத்தடுத்து நல்லா வளர்ச்சி இருந்தது. நாமளே பார்த்தோம். நமக்கு தெரிஞ்சே கூட ஒரு ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வச்சுருக்காங்க. அவங்க நிறைய இடங்களில் டக்கு டக்கு டக்குன்னு அடுத்து அடுத்தடுத்து பிரான்ச்சஸ் போட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 7 பிரான்ச்சஸ் போட்டுட்டாங்க. அப்போது சிறு தொழில் செய்தவர்கள் கூட, இது எதுக்காக சொல்ல வரேன்னா, ஒரு சின்ன லெவலில் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி தொழில் தொடங்கி அதுலேருந்து ஒரு வளர்ச்சி அடைந்து இடமாற்றத்தோடு ஒரு பெரிய இடத்துக்கு பெரிய பிஸ்னஸை வந்து ஒரு லார்ஜ் பிஸ்னஸாக அவங்க மாற்றி வச்சுருக்கிறாங்க. இந்த மணி லாண்ட்ரிங் சொல்கிறாங்களா, அது போல் பெரிய அளவில் அளவிட்டு சொல்ல முடியாத வகையில் பல நூறு கோடி ரூபாய்க்கு அளவுக்கு அதை வந்து பிஸ்னஸை ஒரு லார்ஜ் பிஸ்னஸாக அவங்க மாற்றுறாங்க. அப்படியே கொஞ்சம் அப்படி அடப்பு வந்த மாதிரி, ஒரு முடக்கு ஏற்பட்ட மாதிரி, ஒரு ஸ்ட்ரகிளிங் அப்படி நிற்குது. சாமி நீங்கள் சொல்கிறது உண்மைதான் சாமி, எனக்கு இந்த மாதிரி ஒரு அனுபவம் இருக்குது, எனக்கு இப்படி தான் சாமி நடக்குது, ஆனால் எனக்கு இந்த மாதிரி நடக்குது என் பிஸ்னஸில், என் தொழில் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, எதிரி இந்த மாதிரி வந்துட்டாங்க. பாக்யாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் உங்கள் ராசியை பார்க்கிறார். எப்போ? ஒரு வருஷம் கழிச்சு, 12 மாதங்கள் கழிச்சு பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்க ராசியை பார்க்கிறார். அப்ப ராஜாங்க துவாரத்தினாலே, ராஜாங்கத்தினாலே அனுகூலம் உண்டு. ராஜாங்க காரியங்களில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் வெற்றி உண்டு. அரசியல் தலைவர்கள், அமைச்சர் பெருமக்கள், அமைச்சர் பெருமக்களுக்கு மேலுமாக இருக்கக்கூடிய பதவி, உயர் பதவிகளில் இருக்கக்கூடிய தலைவர்கள், காவல்துறை அதிகாரிகள், அரசாங்க பணியாளர்கள், உயர்ந்த IAS, IPS போன்ற செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி, அதே போல் பிரைவேட் ஜாபில் உயர்ந்த ஸ்தானங்களில் நல்ல ரேங்கில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இன்னும் சொல்லப்போனால் பெரிய பெரிய கமிஷன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், கிட்ட இருந்து அதை பொறுப்பாக ஒரு ஒர்க் எடுத்து ஒரு ப்ராஜெக்டை செய்து ஒரு பர்சன்டேஜ் பேசி அது அந்த மாதிரி ஒரு பெரிய கமிஷன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், அது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள். அப்போ இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். அதே போலத்தான் திருமண வாழ்க்கை, திருமணம் சிறப்பானதாக இருக்கும், குடும்பம் சிறப்பானதாக இருக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும். குடும்பத்தில் ஏதேனும் கஷ்ட நஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும், மன மகிழ்ச்சி அதிகரிக்கும், மனக்கசப்புகள், சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருக்குமே ஆனால் அந்த மனக்கசப்புகள் எல்லாம் விலகும். இன்னும் சொல்லப்போனால் எனதருமை தனுசு ராசி நேயர்களே, பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும். அது கணவன் மனைவியாக இருக்கலாம், அல்லது இல்லீகலாக மறைமுகமாக இருக்கக்கூடிய உறவு முறைகளாக இருக்கலாம். ரொம்ப நாள் பழகிட்டு இருந்த சாமி இப்படி இருக்குது, திடீர்னு வந்தாங்க சாமி இப்படி பண்ணிட்டாங்க.
அதை போல உறவுகளாக இருக்கலாம், காதலர்களாக இருக்கலாம், புதுமண தம்பதிகளாக இருக்கலாம். அப்போ குடும்ப உறவுகளிலே பிரச்சனைகள் இருக்குமேயானால், அன்பு பரிமாற்றங்களிலே ஏதேனும் வம்பு வழக்குகள் இருக்குமேயானால் அந்த குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் விலகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், காதல் திருமணம், ஜாதக சரியில்லாத திருமணங்கள் எல்லாம் கூட கைகூடி நல்ல முறையில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய விஷயம் நம்ம பேசிட்டே போகலாம். நல்லதே நடக்கும். உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுடைய கேள்வி என்ன என்பதை